அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு SMC MATHS சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, கடந்த வீடியோவின் தொடர்ச்சியாக இன்று கல்வி அமைச்சால் வெளியீடு செய்யப்பட்ட வினாத்தாள் 2இன் 11வது வினா, அதாவது தொடை தொடர்பான வினா ஒன்று வினாவப்பட்டிருக்கு. இந்த வினாவுக்கு விதம் இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் வீடியோ மூலமாக கற்றுக்கொள்வோம். இனி வினாவை அவதானியுங்கள். வினா: நியூசிலாந்து கிரிக்கெட் கழகத்தில் 150 வீரர்கள் பயிற்சி பெறுகின்றனர். இவர்களுள் ஒரு பகுதியினரை விசேடமான 3 குழுக்களில் பயிற்றுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இம்மூன்று குழுமங்களுக்கும் வீரர்கள் தெரிவு செய்யப்பட்ட விதம் தொடர்பான பூரணப்படுத்தப்படாத தகவல்கள் அடங்கிய வெண்வெறி படம் கீழே தரப்பட்டுள்ளது. அந்த வெண்வெறி படத்தை பாருங்கள். ஒரு நாள் குழும பயிற்சி, அதாவது ஒரு நாள் பயிற்சி குழுமம் ஏ என்று தரப்பட்டிருக்கு. டெஸ்ட் பயிற்சி குழுமம் சி என்று தந்திருக்கிறோம். 20க்கு 20 பயிற்சி குழுமம் பி என்று தந்திருக்கணும். அதுக்குள்ள அந்த டெஸ்ட் பயிற்சி குழுமம் என்ற பகுதிக்குள்ள 46 என்ற ஒரு எண் பெருமானம் தரப்பட்டிருக்கு. சரியா? ரைட். இனி வினாக்களை பார்ப்போம். வினா: டெஸ்ட் பயிற்சி குழுமத்தில் மொத்தமாக 60 பேர் உள்ளடக்கப்பட்டிருப்பின் டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் ஆகிய இரு பயிற்சி குழுமங்களிலும் உள்ளடக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை யாது என்ன சொல்லியிருக்கேன்னா, அந்த டெஸ்ட் பயிற்சி குழுமத்தில் பங்கு பெற்ற அல்லது டெஸ்ட் பயிற்சி குழுமத்தில் மொத்தமாக 60 பேர் உள்ளடக்கப்பட்டிருக்கணுமா. அப்படி இருந்தால் ஒரு நாள் டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் ஆகிய இரு பயிற்சி குழுமங்களிலும் உள்ளடக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை யாது? அதாவது ஏ இட விட்டு சி என்ற பிரதேசத்துக்குரிய பெருமானத்தை காணணும். அப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, அந்த டெஸ்ட் பயிற்சி குழுமம் சி என்று குறிக்கப்பட்ட அந்த வட்டத்தின் விளிம்பில் நாங்கள் 60 எண் பெருமானத்தை குறிக்கிறேன். அதுக்கு முதல் அகிலத்தோட 150 வீரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவை 150 குறிப்போம். அப்ப நான் அந்த டெஸ்ட் குழும பயிற்சி குழுமத்தில் டெஸ்ட் பயிற்சி குழுமம் சிக்குல அந்த வட்டத்தின் விளிம்பில் நான் 60 குறிக்கிறேன். சரிதானே? இப்போ என்ன செய்யணும்டா, 60லேருந்து 46 கழிச்சிங்கண்டால் ஒரு நாள் பயிற்சி குழுமமும் டெஸ்ட் குழுமத்திலையும் பங்கு பெற்றக்கூடிய வீரர்கள் எண்ணிக்கையை காணக்கூடிய இருக்கும். ஆகவே 60லேருந்து நாங்கள் 46 கழிச்சோம்னா 14 பேர். சரியோ? அப்போ 60 ச 46 சமன் 14 பேர். அதை நாங்கள் உரிய இடத்துல குறிப்போம். ரைட். இனி ரெண்டாவது வினா பாருங்க. இரண்டாவது வினா: ஒரு நாள் பயிற்சி குழுமத்திற்கு 66 பேர் தெரிவு செய்யப்பட்டிருப்பின் இம்மூன்று குழுமங்களுக்கு குழுமங்களுள் எதற்கும் தெரிவு செய்யப்படாதவர்களின் எண்ணிக்கையை காண்க. என்ன சொல்லியிருக்கு? ஒரு நாள் பயிற்சி குழுமத்திற்கு 66 பேர் தெரிவு செய்யப்பட்டிருந்தால் இம்மூன்று குழுமங்களுள் எதற்கும் தெரிவு செய்யப்படாதவர்களின் எண்ணிக்கை. அப்போ ஒரு நாள் பயிற்சி குழுமத்தில் 66 பேர் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே ஒரு நாள் பயிற்சி குழுமம் ஏ என்று குறிக்கப்பட்டது. அந்த விளிம்புக்குள்ள நான் என்ன செய்ய போறேன்னா 66 குறிக்கிறேன். இனி என்ன செய்ய போறேன் என்றால் இந்த 66ஓட 46 கூட்டினீங்கன்றால் எவ்வளோ இருக்கும்? 112 இருக்கும். அந்த 112 என்ன செய்ய போறாங்க? மொத்த வீரர்கள் எண்ணிக்கையிலேருந்து கழிக்கணும். அப்போ நாங்கள் ரெண்டாவதுக்குரிய விடையளிக்கிற முறையை பாருங்க பிள்ளைகள். 150 66ஓட என்ன செய்ய போறீர்கள்? அந்த 46 கூட்டி 150லேருந்து கழிக்க போறீங்க. கழிச்சிங்கன்னு சொன்னால் எவ்வளோ இருக்க போது? 150 66ஓட 46 கூட்டி 112 கழிச்சு விட்டீங்கன்னா 38 இருக்கும். அப்போ இதில் ஒரு நாள் பயிற்சி குழுமத்துக்கு 66 பேர் தெரிவு செய்யப்பட்டிருந்தால் இந்த மூன்று குழுமங்களுக்குள்ளையும் தெரிவு செய்யப்படாத வீரர்கள் எண்ணிக்கை எவ்வளோ இருக்க போகுதுன்னா 38 இருக்கும். அதை உரிய இடத்துல குறிப்போம். சரிதானே? ரைட். அடுத்தது மூன்றாவது வினா. ஒரு குழுமத்திற்கு மட்டும் தெரிவு செய்யப்பட்ட வீரர்களின் எண்ணிக்கை 76 எனின், ஒரு குழுமத்திற்கு மட்டும் தெரிவு செய்யப்பட்ட வீரர்களின் எண்ணிக்கை 76 எனின் 20க்கு 20 குழுமத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை யாது? அப்போ ஒரு நாள் என்று சொன்னால் பாருங்க உள்ளில், ஒரு நாள் பயிற்சி குழுமம் மட்டும், ஒரு குழுமத்திற்கு மட்டும் என்று சொன்னால் அது ஒரு நாள் பயிற்சி குழுமம் மட்டுமாக இருக்கலாம் அல்லது டெஸ்ட் பயிற்சி குழுமம் மட்டுமாக இருக்கலாம். அப்ப அந்த ரெண்டு பகுதியும் தான் என்னவா இருக்கு? 76ன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது 76ல இருந்து பாருங்க, டெஸ்ட் பயிற்சி குழுமத்தில் மட்டும் இருக்கிறார்கள் 46 இருக்கிறபடியால் நாங்கள் 76ல இருந்து என்ன செய்ய போறோம் வேண்டாம், இந்த 46 கழிப்போம். கழிச்சு விட்டீங்கன்னா என்ன பேர போது? 30 பேராக இருக்கும். அந்த 30 பேர் தான் என்னவா இருக்க போது? ஒரு நாள் பயிற்சி குழுமத்தில் மட்டும் பங்கு பெற்றாராக இருக்கும். அதை நாங்கள் உரிய இடத்துல குறிப்போம். எங்களை கேட்ட கேள்வி என்னண்டா, 20க்கு 20 குழுமத்தில் பங்கு பெற்றார்கள் என்று கேட்டிருக்கு. அப்ப பாருங்க, 66 அந்த வட்டத்தின் விளிம்புல குறிச்சிருக்கிறோம். 30 14 ஆகவே என்னவா இருக்க போது? 44 இருக்குது. ஆகவே 66லேருந்து நாங்கள் 44 கழிச்சு விட்டோம்னால் 22 பேராக இருக்கும். சரிதானே? அதை உரிய இடத்துல குறிப்போம். ரைட். அடுத்தா பாருங்க, வெண்ணுருவில் 46 என குறிப்பிடப்பட்டுள்ள வீரர்களின் எண்ணிக்கையை குறிக்கும் தொடைப்பிரிவை தொடை குறிப்பீட்டில் எழுதி சொற்களில் விவரிக்க சொல்லியிருக்கு. அதுக்குள்ள ரெண்டு வினா இருக்கு பாருங்க. நாலாவது பிரிவு வினாக்களை 46 என குறிக்கப்பட்டுள்ள வீரர்களின் எண்ணிக்கை குறிக்கும் அந்த தொடை பிரிவை தொடை குறிப்பீட்டில் காட்டணும், அதை விட சொற்கள்லையும் எழுதி காட்டணும். அப்ப என்னென்னு காட்டுறால் இதுல பாருங்க, டெஸ்ட் குழுமத்தில் மட்டும், அதை ஒரு நாள் பயிற்சி குழுமம் தவிர டெஸ்ட் குழுமத்தில் மட்டும் பங்கு பெற்றும் நியூசிலாந்து கிரிக்கெட் கழகத்தில் உள்ள வீரர்களாக இருக்கும். பாருங்க என்ன செய்ய போறோம், அதாவது ஏ டேஷ் இடைவெட்டு சி, ஏ டேஷ் இடைவெட்டு சி, ஏ தவிர்ந்த இடைவெட்டு சி என்ற பிரதேசம் தான் அந்த இலக்கம் 46க்குரிய தொடை குறிப்பிட்ட பிரதேசமாக இருக்கும். அதை நாங்கள் சொற்கள் எழுதுவோம்னு சொன்னால் நியூசிலாந்து கிரிக்கெட் கழகத்தில் டெஸ்ட் குழுமத்தில் மட்டும் தெரிவு செய்யப்பட்ட வீரர்களை குறிக்கும். சரிதானே? ரைட். இனி ஐந்தாவது வினா, தொடர்ந்து வரும் நாட்களில் நடைபெறவுள்ள கிரிக்கெட் போட்டிகளை இலக்காக கொண்டு 20க்கு 20 குழுமத்தில் உள்ள சகலரையும் டெஸ்ட் குழுமத்தில் இணைத்துக் கொள்ள தீர்மானிக்கப்பட்டால் அதனை குறிக்கும் மிக பொருத்தமான பூரணமற்ற வெண்வரி படம் தரப்பட்டுள்ளது. அதனை உமது விடைத்தாளில் பிரதி செய்து நிரப்பட்டாம். அப்ப நாங்கள் இதுக்குள்ளே வச்சு அதை செய்யக்கூடாது. என்ன சொல்லணும், இதை போல பிரதி செய்து அங்கே இன்னொரு படம் ஒன்று தந்திருக்கிறோம் நினைக்கிறேன். அதை பிரதி செய்து அதுக்குள்ள என்ன செய்யணும், குறிக்கணும். இப்போ இதுக்குள்ள முதல் 4 வினாக்களுக்கு நாங்கள் புள்ளிகள் வழங்கப்பட்ட விதத்தை ஒருக்கா பார்ப்போம். இதில் வேறங்க இந்த 14 என்ற புள்ளி விவரத்தை நீங்கள் பெற்று அதை உரிய இடத்துல குறிச்சிங்கன்னா ஒரு புள்ளி. அடுத்தது இந்த ஒரு விளையாட்டிலும் பங்கு பெற்றாத வீரர்கள் எண்ணிக்கை காண்றதுக்கு நீங்கள் 150 சய அந்த 66ஓட 46 கூட்டி கழிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. விட 32 கண்டீங்கன்னா அதுக்கு ஒரு புள்ளி. அடுத்த வேறங்க, அதாவது ஒரு நாள் பயிற்சி குழுமத்தில் மட்டும் உள்ள வீரர்கள் எண்ணிக்கை காண்றதுக்கு 30 கண்டீங்கன்னு சொன்னால் அந்த சேர்முறை 2க்கும் 2 புள்ளிகள். அடுத்தது இந்த தொடை குறிப்பிட்டுல காட்டணும் என்னண்டு, ஏ நிரப்பி இடைவிட்டு சி என்றது காட்டினீங்கன்னா ஒரு புள்ளியும், அதை சொற்கள் எழுதினீங்கன்னா அதாவது நியூசிலாந்து கிரிக்கெட் கழகத்தில் டெஸ்ட் குழுமத்தில் மட்டும் தெரிவு செய்யப்பட்ட வீரர்கள் எண்ணிக்கை காட்டினீங்க ஒரு புள்ளியுமாக மொத்தம் 2 புள்ளிகள். ஆகவே முதல் 4 வினாக்களுக்கும் விடையளிக்கிற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு 7 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ரைட். அப்போ நாங்கள் ஐந்தாவது வினாவுக்கு மிகுதியாக இருக்கிற 3 புள்ளிகளாக மொத்தம் 10 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். இனி ஐந்தாவது வினாவை பாருங்க. தொடர்ந்து வரும் நாட்களில் நடைபெற உள்ள கிரிக்கெட் போட்டிகளை இலக்காக கொண்டு 20க்கு 20 குழுமத்தில் சகலரையும் டெஸ்ட் குழுமத்தில் இணைத்துக் கொள்ள தீர்மானிக்கப்பட்டால் அதனை குறிக்க மிக பொருத்தமான பூரணமற்ற வெண்வரை படம் தரப்பட்டுள்ளது. அதனை உமது விடைத்தாளில் பிரதி செய்து நிரப்புகன்னு சொல்லியிருக்கு. அப்போ இதில் தந்திருக்கிறேன் பாருங்க உள்ளே. அப்போ நாங்கள் உரிய இடத்துல நிரப்போம். முதல் நிரப்பின எல்லாம் அப்படியே நான் காட்டியிருக்கிறேன். அதாவது 60 என்று காட்டியிருக்கிறேன், 66 காட்டியிருக்கிறோம். ஒரு நாள் பயிற்சி குழுமத்தில் இருக்கிறாக்களை காட்டியிருக்கிறோம். என்ன செய்யணும், அந்த ஒரு நாள் பயிற்சி குழுமத்தில் 20க்கு 20 இருக்கிறாக்கள் எங்கே போய் என்ன சொல்லியிருக்கு, தொடர்ந்து வரும் நாட்களில் நடைபெறவுள்ள கிரிக்கெட் போட்டிகளை இலக்காக கொண்டு 20க்கு 20 குழுமத்தில் உள்ள சகலரையும் டெஸ்ட் குழுமத்தில் இணைத்துக் கொள்ள தீர்மானிக்கப்பட்டால் அதனை பொருத்தமாக உரிய இடத்துல குறித்து காட்டலாம் பிரதி செய்து. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா வளமையாக இருக்கிறதெல்லாம் குறித்து போட்டு இது வந்து டெஸ்ட் குழுமமாக இருக்கும். அப்போ 66லேருந்து என்ன செய்ய போறீர்கள்? 14 கழிக்க போறீர்கள். கழிச்சிங்கன்னா எவ்வளோ வர போகுது? 52 வரும். அந்த 52லேருந்து என்ன செய்யணும்? ஒரு நாள் பயிற்சி குழுமத்தில் மட்டும் இருக்கிறார்கள் கழிக்க போகிறோம். 30 கழிச்சு விட்டோம்னால் 22. ஆகவே அந்த உரிய நடுவில் இருக்கிற வட்டத்துக்குள்ள நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? 20க்கு 20 என குறிக்கப்பட்ட அந்த பிரதேசத்தில் நாங்கள் 22 பயிற்சி வீரர்களை குறைப்போம். இப்போ இவ்வாறு குறிக்கிற சந்தர்ப்பத்தில் பிள்ளைகள் அந்த 22 என்ற பெருமானத்தை கண்டால் அதுக்கு 2 புள்ளி. முன்னர் நாங்கள் அதில் செய்திருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல செய்கிறது பொருத்தமாக இருக்கும். அதை உரிய இடத்துல குறிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு புள்ளி. அப்போ மொத்தமாக ஐந்தாவது வினாவுக்கு 3 புள்ளிகளும் ஏனைய முதல் 4 வினாக்கள் 7 புள்ளியுமாக மொத்தம் 10 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் தொடை தொடர்பாக வினாப்படும் வினா ஒன்றுக்கு எவ்விதம் இலகுவாக விடையளிக்கலாம், அவற்றுக்கு எவ்விதம் இலகுவாக புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம், அதாவது முழுமையாக 10 புள்ளிகளை எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் என்பது தொடர்பான விடயங்களை இன்றைய தினம் கற்றிருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த மாணவ செல்வங்கள், இம்முறை பயிற்சியில் தோற்றி அதி சிறந்த சித்திகளை பெற்று எமது மாவட்டத்தின் கல்வி நிலையை, அதாவது கணித பாட அடைமட்டத்தை உயர்த்த வேண்டும் என கேட்டுக்கொண்டு தொடர்ந்தும் SMC MATHS YouTube வாயிலாக நீங்கள் இணைந்திருங்கள். நீங்கள் பயன்பெறுவது மட்டுமின்றி உங்களது நண்பர்களும் பயன்பெறுவதற்காக அதிகம் பகிர்ந்து உதவுங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே செல்வா. நன்றி, வணக்கம்.